காயத்ரி, என்னம்மா நீ?
அடங்க மாட்டா போல இருக்கு.
அவ குணம்தான் உங்களுக்கு தெரியுமே மாப்ள.
இல்லாத உன்னை கற்பனை பண்ணிக்கிட்டு வர வர இவ பண்ற டார்ச்சர் என்னால் தாங்க முடியல மாமா.
நாங்க எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டோம், அவ புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல மாப்பிள்ள.
மாப்ள, நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. படிப்படியா அவ சரியாயிடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நானும் அந்த நம்பிக்கையில தான் மாமா இருக்கேன்.
அப்பா, அம்மா உன் கூட டெய்லியும் சண்டை போடுதா?
பால். ரொம்ப முக்கியமான ஃபைலா? இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் கேட்டேன்.
என்ன பேசணும்?
நீங்க ஃபைலை மூடுங்க சொல்றேன்.
பரவாயில்ல, என்னன்னு சொல்லு. சொல்லு.
ஏங்க அப்படி பேசுனீங்க?
எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா? மாமாவும் அத்தையும் பேசினது கூட பரவாயில்ல, ஆனா நீங்க அப்படி பேசியிருக்க கூடாதுங்க. இப்ப கூட நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தோணல. நான் மட்டும் அந்த ரவுடியை அடிக்காம இருந்திருந்தா அவன் பாட்டிய கண்டிப்பா அடிச்சிருப்பான். அப்படி அவன் பாட்டியை அடிச்சு பாட்டிக்கு ஏதாவது நான் இருந்தா அப்ப நீங்க எல்லாரும் என்ன என்ன கேள்வி கேட்டிருப்பீங்க? பாட்டி கூட நீ எதுக்கு போன? அவங்க அடி வாங்குறத வேடிக்கை பாக்குறதுக்கா? அந்த ரவுடி பாட்டியை அடிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே ஏதாவது பண்ணி அவனை தடுத்திருக்க வேண்டியதானே கேட்டிருக்க மாட்டீங்க? பாதிப்பை பொறுத்து தான் கேள்வி கேட்டு எல்லாருக்கும் பழக்கம். நான் இல்லைன்னு சொல்லல. அத்தை என்ன கேள்வி கேட்டது கூட என்ன அந்த அளவுக்கு பாதிக்கல. மாமா அதே விஷயத்த பேசினப்ப எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஆனா நீங்களும் அவங்கள மாதிரி பேசுனீங்களே, அதை என்னால தாங்கிக்க முடியல. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? ஒருவேளை மாமா அத்தை முன்னாடி என்னை திட்டாம விட்டீங்கன்னா அவங்க உங்களை தப்பா நினைச்சுப்பாங்கன்னு என்னை திட்டிங்களா?
பேசி முடிச்சிட்டியா? இல்ல இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? இன்னும் எத்தனை தடவை நீ என்கிட்ட விளக்கம் சொன்னாலும் நீ பண்ணது தப்பு தான். செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு திருத்திக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு இப்படி நடந்திருந்தா அப்படி நடந்திருந்தான்னு உன்னை நீயே நியாயப்படுத்திக்காத. எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொம்பளை ஆம்பளைய கை நீட்டி அடிக்கிறது எனக்கு பிடிக்காத விஷயம். இனிமே எதையும் பொறுமையா கையாள கத்துக்க. எனக்கு தூக்கம் வருது, லைட் ஆஃப் பண்ணிடு.
இதுதான்ப்பா நடந்த கதை. ராஜா, இதுல அகல்யா மேல என்ன தப்பு இருக்கு?
எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
இத தாப்பா நான் சொன்னேன். இத ஒருத்தருமே புரிஞ்சுக்காம வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ண ஆளாளுக்கு பிடிச்சி திட்டுறாங்களே. இதுல ஒன்னனும் அம்மாவும் சேர்ந்து திட்டுறாங்க. அந்த பொண்ணு மனசு என்ன பாடுபடும் கண்ணா.
அம்மா திட்டினதால அகல்யாவோட மனசு கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருக்காது. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் அம்மா எதுக்கு எடுத்தாலும் எமோஷன் ஆவாங்கன்னு.
ஆனா அண்ணன் திட்டினது கண்டிப்பா அவளை கஷ்டப்படுத்திருக்கோம்.
இன்னொரு விஷயம் கண்ணா, உங்க அப்பனும் சேர்ந்து இனிமே இந்த மாதிரி காரியம் பண்ணாதேன்னு திட்டுறான்.
யாரு, அப்பாவா?
ஆமாப்பா, எனக்கு உதவி செஞ்ச பொண்ண எல்லாருகிட்டையும் திட்டு வாங்க வச்சுட்டேன். என் மனசு வேதனைப்படுது கண்ணு.
ஐயா இங்க பாரு பாட்டி, அழாத, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அழறத பார்த்தா. அது சூழ்நிலை ஒரு மாதிரி தப்பா அமைஞ்சு போச்சு. தேவையில்லாம போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டி இருந்ததுனால எல்லாரும் குழம்பி போய் ஒரு ஆத்திரத்தை நாலஞ்சு வார்த்தை அப்படி இப்படி வர்றதுதான். அதுக்காக எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, நீ போட்டு மனசை குழப்பிக்கிறதா?
நல்லா சொல்லு சிவா. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாம் என்னாலதான் என்னாலதான் புலம்பிட்டே இருக்காங்க. நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்லு.
இங்க பாரு, அவளை பாரு. நான் சொன்னேன்ல அவ கஷ்டப்பட மாட்டா வருத்தப்பட மாட்டான்னு.
கண்ணு,
இப்போ அதை நம்புறியா? நல்ல பாட்டியாயிரு, ஒன்னாலதான் எல்லாம் ஆச்சுன்னு மனசை குழப்பிக்காம இரு.
ஆமா, அப்படியே இந்த காஃபியை குடிச்சிட்டு நல்லா தெம்பா இருங்க. வாங்க.
என் மனசு கேட்கலையே ராஜா.
பாத்து அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாட்டி, நீ காஃபியை குடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க இந்த காஃபியை குடிச்சிட்டு தூங்குங்க.
தூக்கமா? தூக்கம் எங்க வருது கண்ணு? இந்த கடைசி காலத்துல தூக்கம் வருதா?
நீ முதல்ல இதை குடி, அப்புறம் பேசலாம்.
ராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
பாட்டி, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாம படுங்க. நீ எதுக்கு இங்க இருந்து பாட்டியை டிஸ்டர்ப் பண்ற? போ.
ஆ சரி, நான் போறேன், நீ ரெஸ்ட் எடு. வரட்டா?
சரி, போயிட்டு வா கண்ணு.
படுத்து தூங்குங்க.
மணி, தூக்கம் வரலையே கண்ணு.
அதெல்லாம் வரும். புடிச்ச கடவுளை நினைச்சுக்கிட்டு படுங்க, கண்டிப்பா தூக்கம் வரும். சரியா?
சரிம்மா. பகவானே.
என்ன சிவா?
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கா இல்லையா?
ஏன்?
உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம எல்லாரும் உன்னை தப்பா பேசியிருக்காங்களே, அதை நினைச்சுதான்.
எனக்கு இல்ல. ஆமா சிவா, அவங்க என்ன திட்டினது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சரி, என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் செஞ்சது சரி. இதுல யார் மேலயும் எனக்கு கோவமோ வருத்தமோ கிடையாது. நீயும் பாட்டி மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காம போய் உன் வேலையை பாரு.
மத்தவங்க எப்படியோ, அட்லீஸ்ட் அண்ணனாவது உன்னை புரிஞ்சுட்டு இருந்துக்கலாம் இல்லையா?
ஒரு பொம்பளை ஆம்பளையை கை நீட்டி அடிக்கிறது எனக்கு பிடிக்காத விஷயம்.
அகல்யா,
நேத்தே அவர் இத பத்தி பேசினாரு. என்கிட்ட அவர் சாரி சொன்னாரு தெரியுமா?
நிஜமாவா?
ஆமா, நான் ஏன் இத பத்தி உன்கிட்ட பொய் சொல்லணும்?
அதே தான் நானும் கேட்கிறேன், ஏன் என்கிட்ட போய் சொல்ற?
உன்னால என்கிட்ட பொய் சொல்ல முடியாது அகல்யா. உண்மையை ஒத்துக்கோ. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ பொய் சொல்றேன்னு.
ஆமா, பொய் சொன்ன.
அதான் ஏன்
உனக்காக தான். நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சா நீ வருத்தப்படுவல்ல. வருத்தப்படுறதோட நிக்காம நிறைய யோசிச்சு இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே நீ சொல்ல ஆரம்பிச்சிருவ.
அகல்யா?
இத பார் சிவா, குடும்பம்னா இந்த மாதிரி 1000 ப்ராப்ளம் வரும். அது எல்லாத்துக்கும் நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு வருத்தமா இருக்கும், நாளைக்கு கதிர் இந்த விஷயத்த ரியலைஸ் பண்ணிட்டா சந்தோஷமா இருக்கும். அப்ப சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதா. ஒரே மாதிரி லைஃப் இருந்தா ரொம்ப போர் அடிக்கும் சிவா. என்ன நான் சொல்றது? உனக்கு குழப்பம் இன்னும் தீரலன்னு நினைக்கிறேன். நீ ஏன் யோசிச்சு தெளிவடைஞ்சுக்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போறேன்.
இந்த சந்தர்ப்பத்துக்காக தாண்டி இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஜெயில உன்னை கொலை பண்றதுக்கு தாண்டி யோசிச்சுட்டு இருந்தேன். இதை தவிர வேற எதுவும் யோசிக்கலடி. இன்னைக்கு தாண்டி எனக்கு உண்மையான விடுதலை.
Please Gautham, please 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 Gautham, வேணாம் விட்டுருங்க, வேணாம் வேணாம் ப்ளீஸ்.
உயிர் பிச்சை கேட்க, உயிர் பிச்சை கேட்கறியா? அன்னைக்கு எத்தனை தடவை உன்கிட்ட கெஞ்சுறேன், காலைல விழுந்து கதறல.
இல்ல ப்ளீஸ்,
என்ன மன்னிச்சிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காதுல்ல.
இல்ல கௌதம்,
ஏ, என் குடும்பத்துல இன்னைக்கு யாருமே உயிரோடு இல்லடி. இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
சாரி சாரி. இல்ல
உன்னை உயிரோட விட மாட்டேன்.
Yes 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 yes.